ராமேஸ்வரம் அருகே அமைக்கப்பட்டு வரும் பாம்பன் தொடர்வண்டி பாலத்தை பிரதமர் மோடி அடுத்த மாதம் திறந்து வைக்க உள்ளதாக தகவல். வில்லங்க சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்ய தமிழக அரசின் பத்திரப்பதிவுத்துறை அனுமதி அளித்திருப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல். படகு மீது கப்பலை கொண்டு மோதியதில் நான்கு பேர் படுகாயம். ஓசூர் அருகே அரசு திட்டப்பணிகளை கே பி முனுசாமி தொடங்கி வைக்க திமுகவினர் எதிர்ப்பு. அதிமுகவினர் சாலை மறியல். திருவண்ணாமலை அருகே இரண்டு இருசக்கர ஊர்திகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மூன்று பேர் பலி, ஒருவர் படுகாயம். கடலூரில் அரசு உதவி பெறும் பள்ளியில் மாயமான நான்கு மாணவிகளை மீட்டது காவல்துறை. கண்காணிப்பு கருவி காட்சிகள் உதவியுடன் நடவடிக்கை. மூடநம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணு மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை ராயபுரம் காவல் நிலையத்தில் மாற்றுத்திறனாளிகள் புகார். கட்சி, சாதி, மத, மொழி பேதம் பார்க்காமல் அனைவரும் இணைந்து மதுவை ஒழிக்க வேண்டும். அன்புமணி வேண்டுகோள். தமிழகத்தில் அமெரிக்காவின் போர்டு நிறுவனம் மீண்டும் மகிழுந்து உற்பத்தியை தொடங்குவது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. வியட்நாம் நாட்டில் யாகி புயலால் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு.